அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நாமத்திலே கொண்டு வருகிறேன். முழுமையான விடுதலையை அனுபவிக்கும் மாதம் இல்லைங்களா? அப்ப ஆண்டவர் எதை விரும்புறாருன்னா, என் பிள்ளை முழுமையான விடுதலை அனுபவிக்கணும். ஏன்னா என் பிள்ளைக்காக நான் சிலுவையில பாடுபட்டிருக்கிறேன், விடுதலையை சம்பாதித்து கொடுத்திருக்கிறேன். எனவே என் பிள்ளை விடுதலையோடு வாழ வேண்டும். இது ஆண்டவருடைய நோக்கம். அப்ப இதற்கு முதலாவது ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, அவருடைய பிரசன்னத்தை உங்களை விட்டு விலக்காமல் உங்களை வழி நடத்த, அந்த விடுதலையின் பாதையிலே வழி நடத்த அவருடைய பிரசன்னம் எப்போதும் இருக்கிறது. ஆமென். பாருங்க, யாத்திராகமம் 13:21-22 பாருங்க. ஆண்டவர் உங்களை வெளியே கொண்டு வரப்ப என்ன நடக்குது? அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழி நடத்த மேகஸ்தம்பத்திலும், இரவிலே அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். ஆமென். பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. எவ்வளவு அருமையா போட்டிருக்கு. அப்ப உங்களை முன் நின்று வழி நடத்தும்படி தேவ பிரசன்னம் உங்களுக்கு முன்பாக செல்லுகிறது. ஆமென். இந்த தேவ பிரசன்னம் உங்களை விட்டு விலகாது. இந்த தேவ பிரசன்னம் உங்களுக்கு இரவை வெளிச்சமாக்கும், பகலை குளிர்ச்சியாக்கும். அப்படின்னா எப்படி நான் சொல்ற வரேன்னா, இருளை வெளிச்சமாக்குதுன்னா உங்க வாழ்க்கையில இருட்டான பாதைனே ஒண்ணு இருக்காது. நீங்க ஆண்டவரோட பிரசன்னத்துல இருந்து வாழ பழகிட்டீங்கன்னா. அப்ப இரவும் வெளிச்சமாகும். எப்பன்னா அவருடைய பிரசன்னம் நம்மை வழி நடத்தும்படி. பகலும் குளிர்ச்சியாகும். அது எப்படி நான் சொல்றேன்னா, வறட்சியும் எப்படி இருக்கான், செழிப்பா இருக்கான். எப்ப? அவருடைய பிரசன்னத்திலிருந்து நான் வாழ பழகும் போது. ஆமென். எனவே ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, வழி நடக்க அவருடைய பிரசன்னம் உங்களுக்கு முன் செல்லும்படியாக செய்கிறார். அடுத்து உங்களை விட்டு விலகி போகாத அவருடைய பிரசன்னம் உங்களோடு இருக்கிறது. ஆமென். எனவே கர்த்தர் என்னை விட்டுட்டாரா அப்படின்ற கேள்வியை நமக்கு என்ன பண்ணக்கூடாதுன்னு எழும்பவே கூடாது. ஏன்னா நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த ஒரு முழுமையான விடுதலையை நாம் அனுபவிக்கிறது தேவ விருப்பமா இருக்கிறது. அந்த முழுமையான விடுதலைக்கு நம்ம எப்படி அனுபவிக்கலாம் அந்த அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவியானவர் தேவைப்படுறாரு. ஏன்னா வசனம் போட்டிருக்கு, ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு இல்லைங்களா? அப்ப இந்த ஆவியானவர் நம்மை வழி நடத்த, தேவ பிரசன்னம் நம்மளை வழி நடத்த நம்மளை ஒவ்வொரு நாளும் விட்டு கொடுக்கணும். ஆண்டவரே, நீர் எனக்காக விடுதலையை கொடுத்திருக்கிறீர், சம்பாதித்திருக்கிறீர். அந்த பூரண விடுதலையை நான் அனுபவிக்க ஆவியானவரே நான் என்னை அர்ப்பணிக்கிறேன், என்னை வழி நடத்தும். இந்த நீங்காத வழி என்னை விட்டு விலகாத என்னை வழி நடத்தக்கூடிய உங்களுடைய பிரசன்னத்திற்காய் நன்றி.
அந்த பிரசன்னம் என்னை வழி நடத்தட்டும். இப்படி ஒவ்வொரு நாளும் நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆவியானவர் சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை வழி நடத்துவார். உங்களுக்கு முன் சென்று உங்களுக்கு முன்பாக இருக்கிற கோணல்களை செவ்வையாக்கி அதே நேரத்துல உங்களை கரம் பிடித்து வழி நடத்தி கொண்டு போவார். முழுமையான விடுதலையை நீங்கள் அனுபவிப்பீர்கள். குறிப்பா இந்த மாதத்துல நீங்கள் சில விடுதலை நீண்ட ஆண்டுகளாக சிக்கியிருக்கிற காரியங்களிலே அனுபவிக்க போகிறீர்கள். தேவன் நிரந்தரமாய் உங்களை விடுதலையாக்கி அந்த விடுதலையை நீங்கள் அனுபவிக்கும்படியாய் செய்வார். அவர் பிரசன்னம், அவருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை வழி நடத்துவார். உங்களுக்கு முன் சென்று எல்லாவற்றையும் சரி செய்து உங்களை அந்த பாதையிலே வழி நடத்துவார். உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். இரவும் வெளிச்சமாகும், பகலும் குளிர்ச்சியாகும். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.